அதனை அடுத்து வில்லிசை பாட்டு நிகழ்ச்சியும் நடத்த திட்டமிட்டுள்ளோம். இந்த விழாவினை தலைமையேற்று நடத்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் தலைவர், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் மேனாள் பதிவாளர் முனைவர் முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களை அனைவரின் கரவொலியோடு மேடையை அலங்கரிக்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய நூல் வெளியீட்டு விழாவிலே பூகம்ப பூக்கள் என்னும் கவிதை தொகுப்பு நூலை வெளியிட வழி வருகை தந்திருக்கும் புரவலர், ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் புரவலர், வழக்கறிஞர் லயன் பி புதுக்கன் ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் கரையொலியோடு மேடையை அலங்கரிக்க அன்போடு அழைக்கின்றேன். நூலின் முதல் படியை பெறுவதற்காக வருகை தந்திருக்கும் சென்னை மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் தமிழ் தொண்டர் ஆ வே செல்லப்ப ரெட்டியார் ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் கரவொலியோடு மேடையை அலங்கரிக்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதோ இந்த அளவிலே வேனில் விழா இனிதே தொடங்குகிறது. நிகழ்ச்சியின் முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் கூடி நின்று இசைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க. வா வா. நான் மைக் வேற மைக்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கீழொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.
எங்களின் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் வேனில் விழாவிற்கு வருகை தந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் நாங்கள் வணங்குகின்றோம். முறையாக தங்களை வரவேற்க வருகின்றார் நேரு அரசு மேல்நிலைப் பள்ளியின் பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் முனைவர் மா செந்தில்குமார் அவர்கள். வரவேற்புரை முனைவர் மா செந்தில்குமார் ஐயா.
ஆதி பகவானே, அகிலத்தை ஆள்பவனே, கோதில் சுடர்வடிவே செங்கதிராய் சுழல்பவனே, மேதினியில் காணும் பல் உயிர்களையும் படைத்தும் பகுத்தமைத்தும் காத்து வரும் வேனில் அரசே, நீளுலகில் மாறிவரும் காலநிலை வகுத்தமைத்தும் நிலைப்பதற்கு மூலமான சித்திரையின் புத்திரனே, நீலவான் நிறைத்திருக்கும் உடுகுலத்து மூத்தவனே, நெருப்புச் சூரியனே, உனக்கு உன் உனக்கு என் முதல் வணக்கம். ஞாலம் இலக்கிய இயக்கம் நடத்துகின்ற வேனில் விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்வியினால், கலையினால், கவிதையினால், ஆன்ற புலமையினால் சிறந்து சான்றோர்களாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆகச் சிறந்த பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன்.
போட்டோ நான் எடுக்கல, வெளியே கிளாப் பண்ணுறேன்.
ஞாலம் இலக்கிய இயக்கம் மாதந்தோறும் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகின்றது. ஆண்டுக்கு இரண்டு முறை பொங்கல் விழா மற்றும் வேனில் விழா ஆகிய இரண்டு விழாக்களை மிகச் சிறப்பாக நாம் முன்னெடுத்து கொண்டு வருகிறோம். வாய்ப்பு இருக்குமானால் மார்ச் திங்களில் மகளிர் தின விழாவையும் கொஞ்சம் சிறப்பாகவே நாம் நடத்தி கொண்டு வருகிறோம். நாம் ஞாலம் இலக்கிய இயக்கம் தொடங்கிய காலம் தொட்டு சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிற இந்த வேனில் விழா இன்றைக்கு இப்பொழுது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொங்கல் விழாவிலே விருதளித்து சிறப்பிப்பது, பட்டிமன்றம் பட்டி மண்டபம், கருத்தரங்கம் போன்றவைகளை நடத்துவது என்றும், வேனில் விழாவிலே வேனில் விழாவை ஒரு கலை விழாவாக நடத்துவது என்கிற அந்த மரபையும் நாம் பின்பற்றி கொண்டு வருகிறோம். அந்த வகையிலேதான் அன்பு மாணவ செல்வங்கள் நாட்டியமாடவும் பழம்பெரும் தமிழ்கலையான வில்லிசை கலையை இங்கே நடாத்தி காட்டிடவும் ஆகச் சிறந்த கலைவாணர்களெல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஞாலம் இலக்கிய இயக்கம் முன்னெடுக்கும் வேனில் விழாவுக்கு தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய பேராசிரியர் பெருந்தகையை பெருந்த பெருமகனார், ஞால இலக்கிய இயக்கத்தினுடைய நிகரற்ற தலைவர், நூல் படைப்பாக்கத்திலே நூறு என்கிற அந்த சதத்தையும் தாண்டி வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய செம்மொழி தமிழா தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் மேனாள் உதவி பதிவாளருமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வணக்கத்திற்குரிய பேராசிரியர் பெருந்தகை முகிலையார் அவர்களை முதற்கண் அன்போடு பணிந்து வணங்கி வருக வருகவென்று உளமாற வரவேற்று மகிழ்கின்றேன். நாம் ஆண்டுக்கு ஒரு முறை ஞாலம் இலக்கிய இயக்கத்தினுடைய ஆயுள் கால உறுப்பினராக இருக்கக்கூடிய நண்பர்களிடமிருந்து கவிதைகளை தொகுத்து நூலாக வெளியிட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டு வழக்கத்திற்கு மாறாக இரண்டு நூல்கள் என்கின்ற அளவிலே நாம் ஏற்கனவே பொங்கல் விழாவிலே ஒரு நூலை வெளியிட்டு விட்டோம். இரண்டாவதாக இந்த வேனில் விழாவிலேயும் கூட பூகங்க பூகம்ப பூக்கள் என்கிற தலைப்பிலே ஒரு அற்புதமான கவிதை தொகுதி நூல் இங்கே வெளியிட இருக்கிறது. அந்த நூலை வெளியிட்டு கருத்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய அரிமா சேவை செம்மல், தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு என்கிற வள்ளுவர் குரலுக்கு இலக்கணமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருந்தகையாளர், வலது கை கொடுப்பதை இடது கை அறியாதிருக்கட்டும் என்று சொன்ன விவிலிய கருத்துரையின்படி தன்னுடைய வாழ்க்கையை நடாத்தி கொண்டு வருகின்ற நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வள்ளல் பெருந்தகை. இன்னொரு குரலும் சொல்ல வேண்டுமானால் அற்புதமாக சொல்லலாம். அதாவது பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின் என்று வள்ளுவர் பெருந்தகை சொல்கிறார். உயர்ந்த நல்ல உள்ளம் படைத்த ஒருவர் செல்வந்தராக நம் உள்ளூரிலேயே ஒருவர் அமைந்து விட்டால் அதை காட்டிலும் நமக்கு பெரிய ஒரு பேறு வேறொன்றும் இல்லை என்று சொன்ன வள்ளுவர் பெருந்தகையினுடைய வாக்கின்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கண்கண்ட வள்ளலாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐயா புதுக்கணையா அவர்களை அன்போடு வணங்கி பாதம் தொட்டு வணங்கி வருக வருகவென்று அன்போடு வரவேற்று மகிழ்கின்றேன்.
அடுத்ததாக தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்ப ரெட்டியார் அவர்கள், அவரும் அன்னமிட்ட கை என்று சொல்லலாம். நம்முடைய ஞாலம் இலக்கிய இயக்கம் மாதந்தோறும் இறுதியிலே வழங்குகிற அந்த சிற்றுண்டியை வழங்கி கொண்டிருக்கிற பசிப்பிணி மருத்துவன்னு சொல்ல முடியாது, அன்னமிட்ட கை. அதாவது அந்த விருந்து புறத்தல் என்கிற அந்த பண்பாட்டுக்கு ஒரு வாழியல் உதாரணமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்பரெட்டியார் அவர்களை அன்போடு வணங்கி உளமாற வரவேற்று மகிழ்கிறேன். அடுத்ததாக மிகச் சிறப்பானதொரு நாட்டிய நிகழ்ச்சி ஸ்ரீ நிருத்திய ஸ்வராலய சுவராலயம் என்கிற சுவரா சுவ ஸ்வர ஸ்வர ஆலயம் ஸ்வர ஆலயம் ஸ்வரம் கூட்டல் ஆலயம் ஸ்வர ஆலயம் ஸ்வராலயம் என்கிற அந்த ஸ்வரமாலயம் அப்படி நான் பிரிச்சே சொல்லிடுறேன். நாட்டிய ஸ்வரம் ஆலயம் என்கிற அந்த நாட்டிய பள்ளியினுடைய தகை சான்ற நிறுவனர் முதல்வர் மரியாதைக்குரிய சகோதரியார் நாட்டிய கலைமணி நிறுத்திய கலை வாணி என்று சொல்லலாம். அத்தகைய சிறப்புக்குரிய அன்பு சகோதரியார் ஸ்ரீ ஸ்ரீதேவி ராஜேந்திரன் அவர்களையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். வேனில் விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியான இந்த நடன நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டு நம்மையெல்லாம் மகிழ்விக்க தயாராகி கொண்டு வந்திருக்கின்ற அன்பு மாணவ செல்வங்கள், நாளைய நாட்டிய உலகின் நட்சத்திரங்கள், அந்த அன்பு குழந்தைகள் செல்வி தேக்கு அஞ்சுகாபதி, ஒன்று அஞ்சுகாபதி அல்லது அஞ்சுகாபதி, அன்யுகாபதி அவர்கள், அன்பு செல்லம் செல்வி தேக்கு சந்திகாபதி, செல்வி ச நித்திகா, செல்வி ப பூஜஸ்ரீ, செல்வி கு சாருஸ்ரீ, செல்வி தி வைஷாலி, செல்வி we Gayatri, செல்வி ரா அபிதயா ஆகிய அன்பு செல்வங்கள் அத்தனை பேரையும் அன்போடு முத்தமிட்டு வருக வருகவென்று வரவேற்று மகிழ்கிறேன். இந்த நடன நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்த நம்முடைய ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் வாழ்நாள் உறுப்பினர்களில் ஒருவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரியார் கவிஞர் த இந்துமதி அவர்களையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன்.
இன்னொரு சிறப்பு நிகழ்ச்சியாகிய இந்த வில்லிசை நிகழ்ச்சி சென்ற ஆண்டு இங்கேதான் நம்முடைய மேடைக்கு பின்னாடி அமர்ந்துதான் நம்முடைய செந்தமிழ் சித்தன் அவர்கள் அந்த வில்லிசையை வில்லிசை கருவியை இணைத்து கொண்டிருந்தார். இணைத்து கொண்டிருக்கிற அந்த வேளையிலேயே அவர் மயங்கி விழுந்து விட்டார். அன்றைக்கு நம்முடைய அன்புக்குரிய நண்பர் முனைவர் கு காமராஜ் அவர்களுடைய அன்பு மகளார் புதல்வி மருத்துவர் படித்துக் கொண்டிருக்கிற மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டிருக்கிற அந்த அன்பு குழந்தை தான் உடனடியாக அங்கே சென்று அவருக்கு முதல் உதவி சிகிச்சை செய்து அவரை அவரை ஆசுவாசப்படுத்தினார். அது ஏதோ ரெண்டொரு மாதங்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு போல தோன்றுகிறது. நாட்கள் எவ்வளவு வேகமாக ஓடி அடுத்த ஒரு வேனில் விழாவுக்கே நாம் வந்துவிட்டோம். அந்த அத்தகைய நம் நினைவிலே நிழலாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆகச்சிறந்த தமிழரினுடைய பூர்வீக பழைய தொல்கலையாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த வில்லிசை கலை நிகழ்ச்சியை நம்முடைய மரியாதைக்குரிய விமான விமான நிலைய பாதுகாப்பு படை அலுவலர் முனைவர் கு காமராஜர் அவர் முத்தமிழ் கலை செல்வம் என்று நான் அன்போடு அழைக்கக்கூடிய அந்த சொலவடைக்கு முற்றிலும் தகுதியுடையவராக நாடோறும் வாட்ஸ்அப்பில் அவருடைய பகிர்வு வந்து கொண்டே இருக்கிறது. பாடுகிறார், இல்லை நடித்து காட்டுகிறார், அல்லது வேறொரு ஊடகத்திலே அவர் உரையாடல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார், அல்லது ஒரு கோயில் நிகழ்ச்சியிலே அங்கே சொற்பொழிவாற்றுகிறார். இப்படி ஒரு பன்முகப்பட்ட சர்வகலா வல்லவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய முனைவர் கு காமராஜர் அவர்களினுடைய தலைமையிலே சித்தர் கவி நயச்செல்வர் என்று போற்றக்கூடிய நம்முடைய கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் அவர்கள், மக்கள் கலையரசு என்று போற்றக்கூடிய பெருமைக்குரிய முனைவர் க மணிமேகலையார் அவர்கள், இலக்கிய தென்றல் என்று போற்றப்படக்கூடிய கவிஞர் இள சாந்தா அம்மையார் அவர்கள், தெய்வீக குரலில் கம்பீரமாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த அருமை நண்பர் பேராசிரியர் முனைவர் மா ரசூல் ஜெயபதி அவர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து இசைக்க பக்க வாத்தியமாக பல கருவி இசை வாணராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர் கருவி இசை கலைஞர் எஸ் ஜஸ்டின் அவர்களையும் ஒட்டுமொத்தமாக இணைத்து வருக வருகவென்று வரவேற்று மகிழ்கிறேன்.
அடுத்து இந்த நிகழ்வுக்கு தொடக்கத்திலிருந்து உறுதுணையாக இருந்து இன்றைய வரையிலையும் வேலை செய்து கொண்டே இருக்கிறார். அந்த மின் இணைப்புகளை வழங்கி அதை வழங்குகிற அந்த இணைப்பு பணியை மேற்கொண்டிருக்கக்கூடிய பொறியாளர், சென்னை துறைமுக பொறுப்பு கழகத்தில் பொறியாளராக பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றவர். அவர் ஒரு சேவை திலகம். அரிமா சங்கத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகித்து இன்றைக்கும் ஒரு வெளி அரங்கத்திலே இறங்கி செயல்படக்கூடிய ஒரு செயல் வீரராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமைமிகு நண்பர் பொறியாளர் வ கந்தசாமி ஐயா அவர்களையும் அன்போடு வணங்கி வரவேற்கின்றேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சிறப்பு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி கா தெய்வ கணபதி. இது இன்றைக்கு பார்த்தோமானால் இங்கே வந்த ஒரு நண்பர் திருப்போரூர் தமிழ் முற்ற நிகழ்ச்சியிலே போய் பேசுகிறார். ஞாலம் இலக்கிய இயக்கம் என்கிற ஒரு அமைப்புக்கு நான் சென்றிருந்தேன். ஏறக்குறைய எல்லாருமே அறுபது வயதை கடந்த பெரியவர்களாக இருக்கிறதை நான் பார்த்தேன். ஆனால் தமிழ் முற்றம் நிகழ்விலே சின்ன சின்ன பிள்ளைகளும் பள்ளி மாணவர்களுமாக கலந்து கொண்டு ஒரு அடுத்த நிலைக்கு இந்த முற்றம் உயரும் என்பதற்கு ஒரு சாட்சியாக விளங்குகிறீர்கள் அவர் சொன்னார். ஆனால் அதற்கு மாற்றாக இளைஞர்கள் தம்பி தெய்வ கணபதி உள்ளபடியே இந்த ஞாலம் இலக்கிய இயக்கம் பெற்ற பெரும் பேறு என்று நான் சொல்வேன். அவர் இப்ப அது ஒரு குடும்பத்துல ஒரு போன்ல காணொலியில நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில அவர் மட்டும் திறந்து வச்சுக்கிட்டு குடும்பமே அதுல அதை கேட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அவ அவ்வாறு செய்ய மாட்டார். அவர் ஒரு போனை திறந்து வச்சுக்குவாரு, அவருடைய துணைவியார் அன்பு மகள் குமுதவல்லி ஒரு போனை திறந்து வச்சுக்குவாங்க, அந்த குழந்தைகள் ஒரு போனை திறந்து. ஆக நிறைய பேர் கலந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு ஒரு சாட்சியாக இல்லை. அது ஒரு மட்டும் இல்லைங்க, இப்ப நமக்கு தெரியும் அன்னிலாபதி யாரு, குமுதவல்லி யாரு என்பது நமக்கு தெரியும். ஆனா வெளி உலகத்தினருக்கு தெரியாது இல்ல எத்தனை பேர்கள் வந்து கலந்து கொள்ள அந்த மாதிரி ஒரு ஆர்வம் அந்த சின்ன குழந்தைகளை அந்த பாருங்க, அந்த மூக்குத்தி போட்டுக்கிட்டு ஒரு பெரிய மனுஷி மாதிரி இருக்கக்கூடிய சந்தியாபதி பார்க்கறதுக்கே நமக்கு பெருமையாக புல்லரிப்பாக இருக்கிறது. அத்தகைய அன்பு தங்கங்களை இளைய தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி முதுகலை தமிழாசிரியர் க தெய்வ கணபதி நன்றி உரை நவில இருக்கின்றார். அவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். அதே போல் நிகழ்ச்சி தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அவரையும் அன்போடு வரவேற்கிறேன். அதற்கு அடையாளமாக இங்கே எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தலைமை ஆசிரியர் பெருமக்கள், கவிஞர் ஆகச்சிறந்த கவிஞர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், என்னுடைய அருமை நண்பர் எனக்காக வேடந்தாங்கல் மேனாள் தலைமை ஆசிரியர்கள் வந்திருக்காங்க. ஐயாவினுடைய துணைவியார் எங்க அம்மா அவங்க வந்திருக்காங்க. செல்வ தங்கம்மையார் உட்பட இந்த பட கருவியை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய பெரியவர் தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் உட்பட அங்கே இருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களும் ஐயா அவர்கள் தான் அந்த இந்த ஒலி ஒளி அமைப்பை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். மேனால் அஞ்சலகத்துறை தலைமை அஞ்சலகர் ஐயா அவர்கள் கண்டிப்பாக வருவேன், அன்னைக்கே ஏற்கனவே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னது மாதிரியே இன்றைக்கு வருகை தந்து நம்மை மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்தி கொண்டிருக்கிறார் அவர்கள். ஐயா கவிஞர் அவங்க பாக்யராஜ் அவர்கள் தலைப்பாக என்ன சர்தார் சிங் ஐயா அவர்கள், ஐயா தீபன் அவர்கள், அவர் இருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரியார் தட்டச்சி நம்முடைய கலைச்செல்வி அவரு ஒரு பெரிய நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்புங்க. எந்த அவ மனம் கோணாம எந்த சலிப்பும் இல்லாம ஒரு சிரிச்ச முகத்துல நம்முடைய நம்மை சகோதரரை போல அவங்க பாவித்து தண்ணி கொடுக்கறது, தேநீர் கொடுக்கறது. நாம அவங்களுக்கு வேலை வாங்குறோம், நாம தான் அவங்களுக்கு பணிவிடை செய்யணும். ஆனா அவங்க காப்பி எடுத்துக்கிட்டு வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிடுங்க சார். எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு. ஐயாவுக்கு ரொம்ப வேண்டியவங்க அவங்க. எப்படியோ ஒரு இடத்துல சந்திச்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்க நமக்கு தொடர்ந்து ஒரு உபகாரமாக இருக்கிறாங்க. அந்த பசங்க நல்ல பசங்க, அவங்களும் ஒரு அடுத்த ஒரு இலக்கியவாளர்களாக உருவாகி கொண்டு வருகிறார்கள். இப்படி அத்தனை பெருமக்களையும் இங்கே நான் யாரையாவது அவர் தண்ணீர் குலதாசனிலிருந்து ஐயா திருந்தலையன் உட்பட இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய இவங்க சவுந்தரராஜனுடைய மறு ஒளிபரப்பாக விளங்குகிற ஆறுமுக ஆச்சாரி உட்பட அவங்க தமிழ் தேவேந்திரன் ஐயா உட்பட எங்களுடைய என்னுடைய முன்னோடி தலைமை ஆசிரியர் பெருமக்கள் பொள்ளாச்சியார் மற்றும் அரிகோ கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் உட்பட சுப சந்திரசேகரநாத் ஐயா உட்பட அத்தனை பேர்களையும் அன்போடு ஐயா அவங்கெல்லாம் உங்களை எல்லாம் நான் மொத்தமாக பேர் சொல்லி அழைத்த, ஏன்னா ஏழு நிமிஷம் சொன்னாங்க, நானே பதினேழு நிமிஷம் சொல்லிட்டேன். கேளீர் இலக்கிய இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் அவரு ஆரம்பிச்சு விடுவாரு, ஆனா அவரு கிளம்பி விடுவாரு, நாம அங்க பேசிக்கிட்டு இருப்போம். அவரு அங்க போய் அங்க தே தேவாரம் திருவாசகம் பாடிக்கிட்டு இருப்பாரு. இருந்தாலும் அது மிக சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. அது வந்து மிக அருமையாக இன்னைக்கு வந்து உ- உலகம் க- உலகளாவிய நிலையில லண்டன் மாநகரத்தில், இங்கிலாந்து தேசத்துல, ஆஸ்திரேலியா தேசத்திலிருந்தும், அந்த பக்கம் ஆப்பிரிக்கா தேசத்திலிருந்தும், இலங்கையிலிருந்தும், இந்தியாவினுடைய பிற மாநிலங்களிலிருந்தும் என்றெல்லாம் இப்படி பல பேர் வந்து அதை கவனிக்கிறார்கள் என்பது அது அவருடைய கைராசி. நல்ல ராசிக்காரர் அவரு. அவர் இந்த நிகழ்ச்சிக்கு அப்பப்போ வருவார். இன்றைக்கு சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த அந்த பு- புதுமையா அவங்க சொந்தக்கார அப்பா வந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் நான் யாரையாவது விட்டேன், அந்த அன்பு தம்பி உங்க எல்லாரையும் அவங்க கண்ணாடி போட்டிருக்காங்க ஐயா. அவங்க எத்தனை பேரையும் நான் ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி, உ- ஆஷா சகோதரி ஆஷா அவங்கள வந்து நான் வந்து ஒரு ஆண் அஹ், திருநாவுக்கரசர்னு நான், அவங்க பெண் திருநாவுக்கரசர்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படி வந்து உழவார பணி செய்யறதுல ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஒரு அருமையான சகோதரி. ஆக அத்தனை பெருமக்களையும் அன்போடு வணங்கி உங்கள் பாதம் தொட்டு உங்களுடைய வருகை நல்வரவாகுக என்று சொல்லி வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அதாவது பொடுசு முதல் பெருசு வரை மிக சிறப்பான ஒரு வரவேற்புரை வழங்கிய எங்களுடைய ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் வாழ்நாள் உறுப்பினர், நங்கைநல்லூர் நேரு அரசு மேல்நிலைப் பள்ளியின் பணி நிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் முனைவர் மா செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு எங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த அளவிலே தெரிவித்து மகிழ்கின்றோம். வேனில் விழாவிலே நமக்கெல்லாம் மிக சிறந்ததொரு தலைமை உரை ஆற்றுவதற்காக, அதாவது இவருடைய உரையை கேட்கணுன்னா நம்ம ஜூம் மீட்டிங் போகணும், அல்லது தலைநகர் தமிழ்ச்சங்கம் போகணும், இப்படி பல இடங்களுக்கு தேடி தான் போகணும். ஆனால் இவர் தான் ஞாலத்துக்கு தலைவர். இங்கே பார்த்தீங்கன்னா இவர் எப்பொழுதுமே ஞாலம் இலக்கிய இயக்கத்தில் சொற்பொழிவே நிகழ்த்த மாட்டார். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு அவர் தலைமை உரையோட மிக சிறந்த ஒரு சொற்பொழிவையும் இங்கே தருவார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வருது. அத்தகைய சிறப்பான ஒரு தலைமை உரையை வழங்க வருகை தருகிறார் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் தலைவர், எமது குரு, மேனாள் பதிவாளர் திருமிகு முனைவர் முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களை தலைமை உரையாற்ற உங்கள் அனைவரின் கரவொலியோடும் மகிழ்வோடும் அழைக்கின்றேன்.